இந்த மார்க்கெட்லேயே மிகப்பெரிய ட்ரேடர்ஸ், அதாவது மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை வச்சு ட்ரேட் பண்ணக்கூடிய பிக் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நம்பர் ஒன்ல இருக்கிறது பேங்க்ஸ். ஸோ அவங்க எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறது, ஸோ அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு இந்த மார்க்கெட் பற்றியான அந்த கண்ணோட்டமே வந்து மாறும் உங்களுக்கு. ஸோ ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வே வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இந்த வீடியோ மூலமாக. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பெய்டு கோர்ஸில் கிடைக்கக்கூடிய கண்டென்ட்டை விட நம்மளுடைய சேனலில் பெட்டரான கண்டென்ட்ஸ் கிடைக்கும், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான எல்லாவையும் technical analysis, fundamental analysis, algo trading, copy ட்ரேடிங்னு எல்லா இதை பற்றியும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்கில் ட்ரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பேசிக்காக நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், அடிப்படையில் என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஸோ ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை நகர்த்துவது எது? ஸோ ஃபோரெக்ஸ் மார்க்கெட் மூவ்மெண்ட் எதனால நடக்குது? ஸோ இதுக்கு வந்து நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்லுவாங்க. Macro economic data, inflation, stock, bond, commodity and other capital மார்க்கெட்ஸோட impact, monetary policy. So இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், ஸோ பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அப்போ மார்க்கெட் மூவ்மெண்ட்டை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஸோ மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகுமா, கீழ் நோக்கி போகுமா, அப் ட்ரெண்ட் போகுமா, டவுன் ட்ரெண்ட் போகுமா அப்படின்றத நம்ம எப்படி பார்க்குறது? ஸோ விற்பனையாளர்களை விட வாங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால், ஸோ வாங்குறவங்க தான் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ விற்கிறவங்களை விட செல்லர்ஸை விட பையர்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா மார்க்கெட் வந்து அப் போகுமா? இல்லை வாங்குபவர்களை விட விற்பனையாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் மார்க்கெட் வந்து டவுன் ஆகுமா? ஸோ பையர்ஸ் அதிகமாக இருந்தால் பையிங் சைடும், செல்லர்ஸ் அதிகமாக இருந்தால் செல்லிங் சைடும் போகுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இல்லை. இங்கே வந்து நம்பர்ஸ் மேட்ரே இல்லை, வால்யூம் தான் முக்கியம். ஸோ நம்பர்ஸ் ஆஃப் ட்ரேடர்ஸ் அப்படின்றது மேட்ரு கிடையாது, வால்யூம் தான் இங்கே பேசும். ஸோ இப்போ market direction, so market direction வந்து எதை பேஸ் பண்ணினா வால்யூமை பேஸ் பண்ணி தான். ஸோ அப்போ வால்யூம் எந்த சைடு அதிகமாக இருக்கோ அந்த சைடு தான். இப்போ வந்து ஒரு நூறு ட்ரேடர் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஐநூறு அறநூறு டாலர் அக்கௌண்ட்டை வச்சு ஒரு நூறு ட்ரேடர்ஸ் இருக்காங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷனல். ஸோ இந்த இன்ஸ்டிடியூ இந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த banks, hedge funds, insurance companies, so இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து இந்த பிக் பிளேயர்ஸ்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டிடியூஷனல்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை வச்சு ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து ஒரு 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 மில்லியனுக்கு பை பண்ணுறாங்க, இந்த மாதிரி நூறு ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டு அந்த ஒரு ட்ரேடர் எந்த சைடு ட்ரேட் எடுக்கிறாரோ, ஸோ ஒன் மில்லியன், ஸோ அங்கே எந்த சைடு வால்யூம் அதிகமாக இருக்கோ அந்த சைடு தான் மார்க்கெட்டு மூவ்மெண்ட்டே இருக்கும்.
ஸோ வால்யூம் எந்த சைடு இருக்கும், வால்யூம் வந்து பை சைடு இருந்துச்சுன்னா பை சைடும், டவுன் சைடு இருந்துச்சுன்னா செல் சைடும் வந்து மார்க்கெட் மூவ் ஆகும். ஸோ இங்கே வால்யூம் தான் மெயின். ஸோ இப்போ பிக் வால்யூம் ட்ரேடர்ஸ் அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வங்கிகள் தான் ஃபஸ்ட்டு, பேங்க்ஸ் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அவங்களுடைய ட்ரேடிங்கை பொறுத்து தான் பெரு most of the movements, majority movement வந்து அவங்களுடைய ட்ரேடை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ பேங்க்ஸ் மாதிரியே hedge fund companies, insurance companies, mortgage companies, so இந்த மாதிரி பெரிய பெரிய வால்யூம், அதாவது millions of dollars, millions millions of dollars வச்சு ட்ரேட் பண்ணக்கூடியவங்க. ஸோ இவங்க தான் வந்து பிக் வால்யூம் ட்ரேடர்ஸ், இந்த பிக் பிளேயர்ஸ் ஆஃப் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன தான் நிறைய இருந்தாலும் இதில் மெயினான ஆள் வந்து மெயினான ட்ரேடர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா பேங்க்ஸ் தான். ஸோ வேர்ல்டில் பெரும்பாலான ஃபோரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடிங் வந்து பேங்க்ஸில் தான் நடக்குது. ஸோ நம்ம அக்கௌண்ட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோரெக்ஸ் புரோக்கர்ஸ் வந்து இபிஎஸ் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி, ஒரு நெட்ஒர்க் மூலமாக, நெட்ஒர்க்கிங் மூலமாக அந்த பேங்க்ஸோட கனெக்ட் ஆயிருக்கிறாங்க. ஸோ அந்த பேங்க்ஸ் தான் இந்த மார்க்கெட்டே ரன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மார்க்கெட் வந்து இன்டர் பேங்க் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த விஷயங்களை ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த பேங்க்ஸ் வந்து எப்படி ஒரு இம்பார்ட்டண்டான ரோலை இந்த மார்க்கெட்டில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு தான். ஸோ இந்த பேங்க்ஸை வந்து லிக்விடிட்டி ப்ரொவைடர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புரோக்கருக்கு லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணுறது வந்து புரோக்கருக்கு லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த பேங்க்ஸை வந்து லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நம்மளுக்கு ஃபெமிலியராக ஃபேமஸாக இருக்கக்கூடிய பேங்க்ஸ் அந்த எல்பிஸ், லிக்விடிட்டி ப்ரொவைடர் ஷார்ட்டாக எல்பின்னு சொல்லுவாங்க. ஒரு புரோக்கர் வந்து மல்டிபிள் லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸோட டைப் வச்சுக்க முடியும், லிங்க் வச்சுக்க முடியும். சிங்கிள் எல்பி கூடயும் இருக்கலாம், அந்த மல்டிபிள் எல்பி கூடயும் இருக்கலாம். ஸோ அதில் ஃபேமஸான ஒரு சில L Ps Dutch bank, U B S, Barclays Capital, இது இல்லாமல் சிட்டி பேங்க், இந்த மாதிரியான பேங்க்ஸ் எல்லாமே வந்து லிக்விடிட்டி ப்ரொவைடர்ஸ், அந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டுடைய லிக்விடிட்டி ப்ரொவைடராக இருக்கிறாங்க. நம்மளுடைய புரோக்கருக்கு லிக்விடிட்டி ப்ரொவைடர் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம அக்கௌண்ட் வச்சிருக்கக்கூடிய அந்த புரோக்கருக்கு லிக்விடிட்டி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ பேங்கு அது இல்லாமல் மற்ற பிக் பிளேயர்ஸ் எல்லாம் மார்க்கெட்டில் வந்து ஒரு இம்பேக்ட் பண்ண முடியும். ஸோ அவங்களால இந்த மார்க்கெட் டைரக்ஷனே வந்து தீர்மானிக்க முடியும். ஸோ அப்போது அந்த மார்க்கெட்டோட டைரக்ஷனே அவங்களால மாற்ற முடியும் அப்படின்றப்ப, ஸோ நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ், உங்களை மாதிரி என்ன மாதிரியான ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாம் அவங்க வந்து நம்மளை லாஸ் பண்ண வச்சு அவங்க ப்ராஃபிட் பண்ணுறாங்களா? ஏன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து ஒருத்தருடைய லாஸ் தான் இன்னொருத்தருடைய ப்ராஃபிட். ஸோ நம்ம இப்போ பை பண்ணுறோம், நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா இன்னொருத்தர் செல் பண்ணியிருப்பாரு. ஸோ ஆர்டர் மேட்சிங் தான் இங்கே. ஸோ மார்க்கெட் பை டைரக்ஷன் போகுது அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் பண்ணுவோம், செல் பண்ணவர் லாஸ் பண்ணுவார். ஸோ அப்போது இந்த பேங்க்ஸ் வந்து நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸை லாஸ் பண்ண வைக்கிறாங்களா? சில சில ட்ரேடர்ஸ், நிறைய ட்ரேடர்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சார் நான் என்னுடைய ப்ரிடிக்ஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது, என்னுடைய ப்ரிடிக்ஷனோட டைரக்ஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணிடுறேன், மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இருந்து பை போகும், மேலே தான் போகும், கீழே தான் போகும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணிடுறேன், ஒரு ட்ரேடை எடுக்கிறேன். ஆனால் அந்த மார்க்கெட் வந்து என்னுடைய ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோட டைரக்ஷன் போகுது ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை ஒரு சில பேர் வந்து என்னுடைய ட்ரேடிங் யாரோ வாட்ச் பண்ணுறாங்க, ஸோ யாரோ மேனிபுலேட் பண்ணி என்னுடைய ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஸோ இது உண்மையா? ஸோ இது எல்லாம் ஏன் எதனால நடக்குது, ஏன் வந்து அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி அதுக்கப்புறம் நம்மளுடைய டைரக்ஷன் போகுது, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ரீசன் இருக்கு. இது யாரும் ஒவ்வொரு ரீட்டைல் ட்ரேடரையும் வாட்ச் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்றது இல்லை. ஜென்ரலாகவே இந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு தெரியும் ரீட்டைல் ட்ரேடர் வந்து எந்த இடத்துல ட்ரேட் எடுப்பாங்க, என்ன மாதிரியான பொசிஷன்ஸ் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதை தெரிஞ்சு வச்சுட்டு இன்ஸ்டிடியூஷனல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சில மேனிபுலேஷன். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மார்க்கெட் வந்து பையர் அண்ட் செல்லர், ஸோ ரெண்டு பேரால தான் மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் இருக்கு. ஸோ இந்த மார்க்கெட்ல வந்து பையிங்கோ செல்லிங்கோ எதுவுமே நடக்கல அப்படின்னா மூவ்மெண்ட்டே இருக்காது. நிறைய பேருக்கு அந்த மார்க்கெட் எதனால மூவ் ஆகுது அப்படின்னு கேட்டால் அந்த நியூஸை சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க. என்னதான் நியூஸ் ரிலீஸ் ஆச்சுனாலும் ட்ரேடர்ஸ் வந்து பையோ செல்லோ பண்ணலை அப்படின்னா மார்க்கெட்ல மூவ்மெண்ட்றதே இருக்காது. ஸோ ஒரு நியூஸ் வந்து அந்த நியூஸை பேஸ் பண்ணி ட்ரேடர்ஸ் வந்து ட்ரேடு எடுக்கிறதுனால தான் மார்க்கெட்ல மூவ்மெண்ட். ஸோ ட்ரேடே எடுக்கல அப்படின்னா மார்க்கெட்ல மூவ்மெண்ட்ன்றதே இருக்காது. ஸோ மார்க்கெட்ல வந்து நம்ம பை பண்ணணும்னு நினைக்கிறோம், மார்க்கெட்ல செல்லரே இல்லை, யாருமே செல் பண்ண ரெடியா இல்லை அப்படின்னா மார்க்கெட்ல நம்மளால ட்ரேடே எடுக்க முடியாது. ஸோ இந்த மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மார்க்கெட்டு, இன்டர்நேஷ்னலாக ரன் ஆகக்கூடிய மார்க்கெட்டு. ஸோ இந்த பையிங் அண்ட் செல்லிங் வந்து செகண்ட் பை செகண்ட்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த மோஸ்ட் லிக்விடிட்டி மார்க்கெட். ஸோ அதனால நம்ம இந்த இதெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது இல்லை. நம்மளுடைய ட்ரேட்ஸ் பையிங் அண்ட் செல்லிங்ஸ் எல்லாம் வந்து உடனே நடந்துருது, ஆர்டர் மேட்ச் ஆகி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் செகண்ட் பை செகண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால. ஆனால் உதாரணமாக நம்ம வந்து ஒரு ஒரு டென் லாட்டுக்கு பை பண்ணணும்னு நினைக்கிறோம். மார்க்கெட்டில் வந்து டென் லாட்டுக்கு கீழே தான் வந்து செல்லர்ஸ் இருக்கிறாங்க, அந்த செல் வால்யூம் இருக்கு, நைன் லாட்டு எயிட் லாட்டு தான் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அந்த பத்து லாட் அப்படின்றது கிடைக்காது, நம்மளால ட்ரேட் பண்ண முடியாது. ஆனால் இது வந்து millions of dollars, thousands of lots வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட்டுன்றதுனால நம்மள மாதிரி இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் இது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மார்க்கெட்டில் பத்து லாட் அப்படின்றது ரொம்ப சின்னது. ஆனால் இதே இது ஒரு பத்தாயிரம் லாட் எடுக்கணும் அப்படின்னா அது எல்லா டைம்லையும் ஈஸியாக கிடைக்காது. ஸோ அப்போது ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து மார்க்கெட் பத்தாயிரம் லாட் வந்து பை பண்ணுறாங்க, மார்க்கெட்டில் செல்லர் இல்லை அப்படின்னா அந்த செல்லரை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது இன்ஸ்டிடியூஷனல்ஸ்க்கு தெரியும். ஸோ இந்த பேங்க்ஸுக்கு தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அந்த செல்லர்ஸை கொண்டு வர்றதுக்கான வேலையை பார்ப்பாங்க. சில நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து ஒரு லட்சம் லாட்டுக்கான ட்ரேட்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ அப்போ அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரேட்ஸ் வந்து எக்ஸிக்யூட் ஆகிறது வந்து கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரு லட்சம் லாட் பை பண்றாங்க அப்படின்னா ஒரு லட்சம் லாட் செல்லர் வேணும். ஸோ அந்த மார்க்கெட்ல அந்த செல்லர் இல்லாத பட்சத்துல அந்த மார்க்கெட்ல வந்து செல்லரை கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது அந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸுக்கு தெரியும். ஸோ நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த டெக்னிக்கல் அனலைசிஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அந்த இண்டிகேட்டர்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அந்த சப்ளை டிமாண்டு இந்த மாதிரியான இதை ஃபாலோ பண்ணி தான் ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து ட்ரேட் பண்றாங்க அப்படின்றது இன்ஸ்டிடியூஷனல்ஸ் தெரியும். ஸோ அப்போ இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து செல்லர்ஸ் இருப்பாங்க, ரெசிஸ்டன்ட்ல செல் பண்ணணும், சப்போர்ட்ல வந்து பை பண்ணணும் அப்படின்றதான் ரீட்டைல் ட்ரேடர்ஸோட இது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து செல்லர்ஸை பையர்ஸாக எப்படி மாத்துறது? ஸோ பிரேக் அவுட் ஆச்சுதுன்னா பையர்ஸ் ஆவாங்க, சப்போர்ட் பிரேக் ஆச்சுதுன்னா கீழே மார்க்கெட் வந்து பையர்ஸ் வந்து செல்லர்ஸாக மாறுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போது இந்த மார்க்கெட்டை வந்து ஃபுல்லாகவுமே இன்ஸ்டிடியூஷனல்ஸ் கையில் தான் இருக்குதா? ஸோ அந்த இன்ஸ்டிடியூஷனல்ஸ் மேனிபுலேட் பண்ணி நம்ம மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸை லாஸ் பண்ண வச்சுட்டே இருப்பாங்களா அப்படின்னா ஃபுல்லாகவுமே இந்த மார்க்கெட்டை மேனிபுலேட் பண்ண முடியாது. ஸோ எல்லா டைமும் வந்து ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட்டும் நம்ம இந்த மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அது எல்லா டைமுமே ஒர்க் ஆகாம போகிறதில்ல. எல்லா இடத்துலையுமே அவங்க மேனிபுலேட் பண்ணுறதில்ல, எல்லா இடத்துலையுமே மேனிபுலேட் பண்ண முடியாது. ஆனால் மேனிபுலேஷன் பண்ணுறாங்க, அது ஒரு லிமிடெட் தான். ஸோ இதில் வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ்குள்ளேயுமே காம்படிஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து இது வந்து ஒரு சின்ன மார்க்கெட் கிடையாது. இப்போ ஏதோ ஒரு கண்ட்ரியில் மட்டும் ரன் ஆகுது அப்படின்னா அங்கே வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து லிமிட்டடாக இருப்பாங்க. ஸோ அதை மேனிபுலேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்ஸ்டிடியூஷனல்ஸ்லாம் சேர்ந்து பண்ணிச்சு அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு இன்ஸ்டிடியூஷனல்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்க ஒன்றா சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பர்டிகுலர் கண்ட்ரியில் மட்டும் ரன் ஆகிற மார்க்கெட்னா அது அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இது இன்டர்நேஷனல் மார்க்கெட். ஸோ இப்போ யூஎஸ்ல வந்து ஒரு ஃபிஃப்டி இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது அப்படின்னா யூகேல ஒரு ஃபிஃப்டி இருக்கும், ஆஸ்திரேலியாவில் இருக்கும், நியூசிலாந்தில் இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளேயும் வந்து இந்த ஆர்டர் வந்து கிராப் பண்ணிக்கிறதுல வந்து காம்படிஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ளேயும் அந்த காம்படிஷன்ஸ் இருக்கிறதுனால ஒருத்தராலேயே மட்டுமே இந்த மார்க்கெட்டை வந்து ஃபுல்லாக மேனிபுலேட் பண்ணி கொண்டு போயிட முடியாது. ஸோ இந்த எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து எப்படி ட்ரேட் பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சு தான் இந்த மார்க்கெட்டை வந்து மேனிபுலேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த ட்ராப், அதாவது இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து மார்க்கெட்டை மேனிபுலேட் பண்ணுறதுல இருந்து எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு ஒரே வழி வந்து நம்ம அவங்க ஃப்ளோலையே நம்மளும் போயிடுறது தான் வந்து ஒரு பெட்டரானது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ இந்த இதில் வந்து அவங்க எப்படி மேனிபுலேட் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை வந்து நான் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நம்ம மார்க்கெட்டில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஜோனு, ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோன் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து மல்டிபிள் டைம்ஸ் வந்து அந்த ஏரியாவை வந்து டச் பண்ணி டச் பண்ணி மார்க்கெட் வந்து கீழே போயிருக்கு. ஸோ ஃபைனலாக மார்க்கெட் இந்த இடத்துல இருக்கிறப்ப நம்ம இங்கே செல் பண்ணிட்டு மேலே ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஸ்டாப் லாஸ் போட்டிருக்கோம். ஸோ மார்க்கெட் வந்து இங்கே இருந்தால் டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல போட்டிருக்கிறதா வச்சுப்போம். ஸோ அது இல்லாமல் இந்த ட்ரெண்ட் லைன் ஃபாலோ பண்ணி ஸோ ட்ரெண்ட் லைனை வச்சு ஒரு அனலைஸ் பண்ணிடுவோம். ஸோ ட்ரெண்ட் லைனும் வந்து நல்லாவே ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ ட்ரெண்ட் லைனும் முதல்ல அப் ட்ரெண்ட்ல இருந்தது, பிரேக் ஆகி திருப்பி ரீடெஸ்ட் பண்ணுறப்ப செல் எடுப்போம். ஸோ ஒரு ரெசிஸ்டன்ட் வந்து பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா, சாரி ஒரு சப்போர்ட் வந்து பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா ரெசிஸ்டன்ட் ஆகிடும். ஸோ நமக்கு அந்த ட்ரெண்ட் லைனும் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டுன்னு சொல்லி ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு சப்ளை ஜோனும் இருக்குது, ஒரு ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ ஒரு ட்ரெண்ட் லைனும் மறைஞ்சிருக்கும். ஸோ அந்த ட்ரெண்ட் லைனும் வந்து இப்போ சப்போர்ட் பிரேக் ஆகி இப்போ அந்த ட்ரெண்ட் லைன் வந்து ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம அந்த இடத்துல செல் பண்ணியிருக்கோம். ஸ்டாப் லாஸ் வந்து இந்த இடத்துல பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம ரெசிஸ்டண்ட்டு சப்ளை ஏரியா ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி அந்த ட்ரெண்ட் லைனும் வந்து நமக்கு இத்தனை கன்ஃபர்மேஷன்ஸ் டெக்னிக்கலாக நம்மளுக்கு கிடைச்சி அந்த இடத்துல செல் என்ட்ரி எடுத்து நம்ம ஸ்டாப் லாஸ் மேலே வச்சா கூட அந்த இடத்துல மார்க்கெட் வந்து இதுதான் வந்து ஸ்மார்ட் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் மணி இந்த இடத்துல ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி தான் வந்து மேனிபுலேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, நம்மள மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ், அதாவது இந்த மாதிரி சப்ளை டிமாண்டு ட்ரெண்ட் லைனு வரைகிற ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த செல்லை கட் பண்ணிட்டு பை பண்ணுவாங்க. ஸோ ஸ்டாப் லாஸ் எல்லாம் ஹிட் ஆயிருக்கும், செல்லு போட்டிருக்கிறவங்க ஸ்டாப் லாஸ் எல்லாமே ஸோ இந்த ஏரியாக்குள்ள தான் இருக்கும். அந்த ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும். ஸோ ஹிட் ஆனதும் மார்க்கெட் வந்து பிரேக் ஆயிருச்சு, ட்ரெண்ட் வந்து அப் டைரக்ஷன் பிரேக் ஆயிருச்சு அப்படின்னு பை எடுத்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன நடக்குதுன்னு பாருங்க, full down. So actual trend down trend தான். ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து மேனிபுலேட் பண்ணி மார்க்கெட் அந்த ஸ்டாப் லாஸ் இன்ஸ்டிடியூ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வச்சிருப்பாங்கன்றதை இன்ஸ்டிடியூஷனல்ஸ் தெரிஞ்சு வச்சுட்டு மார்க்கெட் வந்து மேனிபுலேட் பண்ணி மேலே ஒரு புஷ் கொடுத்து இருக்கிற எல்லா ரீட்டைல் ட்ரேடர் ஸ்டாப் லாஸையும் ஹன் பண்ணி அந்த இடத்துல இருந்த ஸ்டாப் லாஸ் எல்லாத்தையும் ஹன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துல பை செல் எடுத்து பெரிய ப்ராஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து பையர்ஸ் தேவை. ஸோ பையர்ஸ் இருந்தால் தான் அவங்க வந்து செல் பண்ண முடியும். ஸோ அவங்க செல் பண்ணுறதை வாங்குறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால அந்த இடத்துல பையர்ஸை கொண்டு வர்றதுக்காக அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணி அந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணி மார்க்கெட்டை மேலே கொண்டு போய் செல்லர்ஸ் எல்லா ஸ்டாப் லாஸையும் ஹிட் பண்ண வச்சு பையர்ஸாக கொண்டு வர்றது. ஸோ அந்த இடத்துல மார்க்கெட் பிரேக் ஆயிருச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து பை சைடு போவாங்க. ஆனால் மார்க்கெட் என்ன ஆகும், மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, அதுக்கப்புறம் ஹியூஜ் ட்ராப், ஸோ ஒரு பெரிய ட்ராப். ஸோ இப்படி தான் வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸை மேனிபுலேட் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரியான இதுல இருந்து நம்ம ஸோ இந்த மாதிரியான ட்ராப்ல இருந்து நம்ம தப்பிக்கணும். நம்மளும் வந்து பேங்க்ஸ் மாதிரி ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னா பேங்க்ஸ் மாதிரியே நம்மளும் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வேணும். ஸோ கம்மியான அமௌண்ட்டை வச்சு நம்மளும் அவங்கள மாதிரி அவங்க என்ன வேலை ப்ராஃபிட் பண்ணுறாங்களோ நம்மளும் பண்ணணும் அப்படின்னா அவங்கள ஃபாலோ பண்ணி பண்ணணும். ஸோ அதுதான் வந்து ஒரே வழி. ஸோ இதை எப்படி ஃபாலோ பண்ணுறது என்னன்றதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்குறோம், அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ அதுபோல் மூவிங் ஆவரேஜை ஃபாலோ பண்ணுறவங்க, ஸோ மூவிங் ஆவரேஜ் வந்து two hundred simple moving average. So இது வந்து பாருங்கள் சப்போர்ட்டாக ஒர்க் ஆகிருக்கு இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டைம்ஸ் வந்து அந்த டூ ஹண்ட்ரட் இஎம்ஐ தொட்டு மார்க்கெட் வந்து பவுன்ஸ் ஆகி மேலே போகுது. ஸோ இந்த இடத்துலையும் பவுன்ஸ் ஆகி மேலே போகுது. ஸோ அப்போ மறுபடியும் நம்ம இந்த மூவிங் ஆவரேஜை டச் பண்ணுற இடத்துல நம்ம வந்து பை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூவிங் ஆவரேஜை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப ஸோ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பை பண்ணியிருப்பாங்க, ஸ்டாப் லாஸை கீழே வச்சிருப்பாங்க. ஸோ மார்க்கெட் என்ன என்ன நடக்குது பாருங்கள். வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா மார்க்கெட் கரெக்டாக அந்த ஸ்டாப் லாஸை ஹிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் மேல் நோக்கி போகுது.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான indicator based strategies, supply demand, support resistant, இந்த மாதிரியான இடத்துல இந்த இடத்துல வந்து ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சிருப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சு மார்க்கெட்டை வந்து மேனிப்புலேட் பண்ணி ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணி அவங்களுக்கான ட்ரேட்ஸை, ஸோ அவங்களுக்கு வந்து பை பண்ணுறாங்கன்னா செல்லர்ஸ் இருந்தால் தான் பை பண்ண முடியும். ஸோ அப்போ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் எல்லாம் செல்லர்ஸ் ஆக்குறது, பையர்ஸ் ஆக்குறது, இந்த மாதிரியான மேனிப்புலேஷனை பண்ணி தான் அவங்க வந்து ப்ராஃபிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் வந்து ஒருத்தருடைய லாஸ் தான் இன்னொருத்தருடைய ப்ராஃபிட். நம்ம பை பண்ணுறோம், இன்னொருத்தர் செல் பண்ணுறாரு அப்படின்னா மார்க்கெட் பை டைரக்ஷன் நோக்கி போச்சுதுன்னா நம்ம ப்ராஃபிட் பண்ணுவோம், அவர் லாஸ் பண்ணுவார். ஸோ செல்லர் பையர், ஸோ இதுதான், இது வந்து ஜீரோ சம் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை. ஸோ நம்மளும் வந்து இந்த மாதிரி பேங்க்ஸ் மாதிரி ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்க இந்த மாதிரியான சப்ளை டிமாண்டு, சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க ட்ரேட் பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்க வால்யூமை பேஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பேங்க் மாதிரி நம்மளாலையும் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும் அந்த மார்க்கெட்டில். இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பற்றி பேசிக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் புக் யாருக்காவது விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, பிடிஎஃப் புக் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்டில் Tamil forex P D F book comment பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு என்ன WhatsAppல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக இ புக் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு ஃப்ரீயாக இ புக் உங்களுக்கு WhatsAppல் சென்ட் பண்ணி வைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ், யூஸ்ஃபுல் வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.